அண்மை செய்தி. கடந்த 2009ஆம் ஆண்டில் உயர்நீதிமன்றத்தில் கலவரம் நடைபெற்ற தினம் இன்று அனுசரிக்கப்படுகின்ற நிகழ்வு இன்று அனுசரிக்கப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். CHENNAI உயர்நீதிமன்றம் அருகே பேரணியாக செல்ல முயன்ற வழக்கறிஞர்கள் இந்த நிகழ்வில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். நீதிமன்ற வளாகத்திற்குள் வழக்கறிஞர்கள் காவல்துறையினரிடையே மோதலை கண்டித்து CHENNAI உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் மோகனகிருஷ்ணன் தலைமையிலான போராட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து வழக்கறிஞர்களும் தற்போது கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இலங்கையில் நடந்த உள்நாட்டு போரில் அப்பாவி தமிழர்கள் கொல்லப்பட்டதை கண்டித்து கடந்த 2009ஆம் ஆண்டு CHENNAI உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது ஒரு வழக்கு விசாரணைக்காக உயர்நீதிமன்றத்தில் மூத்த அரசியல்வாதியும் சுப்பிரமணிய சாமி அவர்கள் வழக்கறிஞர்கள் மீது முட்டை வீசி தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த உயர்நீதிமன்ற போலீசார் கடந்த 2009 பிப்ரவரி 19ஆம் தேதி உயர்நீதிமன்றத்துக்குள் புகுந்து சில வழக்கறிஞர்களை கைது செய்ய முயன்ற போது கலவரமானது வெடித்தது. அதைத் தொடர்ந்து நீதிமன்றத்துக்குள் நுழைந்த போலீசார் வழக்கறிஞர்கள், பொதுமக்கள், நீதிபதி உள்ளிட்டோர் மீது தடியடி நடத்தினார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் உயர் அதிகாரிகள் பலர் மீது நீதிமன்ற அவமதிப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தார்கள். தற்போது இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த வழக்கின் விசாரணை சிபிஐ விசாரணைக்கு மாற்றியும் உத்தரவிடப்பட்டு விசாரணையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் நடத்திய தடியடி சம்பவத்தை ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 19ஆம் தேதி உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் கருப்பு தினமாக அனுசரித்து வருகிறார்கள். இதையொட்டிதான் தற்போது CHENNAI உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். CHENNAI உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் மோகனகிருஷ்ணன் தலைமையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வளாகத்திற்குள் தற்போது காவல்துறையை கண்டித்து ஊர்வலமாக சென்றார்கள். இந்த சம்பவம் நடந்து 15 ஆண்டுகள் ஆகியும் சிபிஐ விசாரணையில் எந்த முன்னேற்றமும் இல்லை என கூறி சிபிஐ அலுவலகத்தை முற்றுகையிடவும் திட்டமிட்டிருந்தார்கள். தாக்குதல் நடத்திய காவல்துறையினர், காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட 300க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் தற்போது கைது செய்யப்பட்டு பேருந்தில் ஏற்றி வருகிறார்கள். அருணேஷ்.